Hello friends, welcome back to Laxmi's illam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் பெட்டிக்கடை பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபிங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பெட்டிக்கடை பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு கப்பு உடச்சக்கல்ல எடுத்துக்கோங்க. இதே கப் அளவில் கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையுமே அளவாக எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உடச்சக்கல்லையும் சர்க்கரையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னே வெண்ணெய் அப்படிலாம் நெய் அப்படிலாம் ஆயிலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மாவு நல்லா இது மாதிரி சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே வந்து மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ உடச்சக்கடலை மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ஹீட்லேயே வந்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக வர வரைக்கும் இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ட்ரே அப்படின்னா தட்டை எடுத்துக்கோங்க. தட்டை இருந்தால் இதில் எண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அப்படிலாம் பட்டர் ஷீட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா தடவிட்டு இது இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா மாவுமே எடுத்துகிட்டு இதை போட்டுக்கோங்க. இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தட்டில் வந்து இந்த மாவை சேர்த்துட்டு இதை மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. இது மாதிரி நல்லா தட்டிட்டு ஒரு கத்தியை வச்சு இதை வந்து நம்ம ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லா ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் ஸ்நாக்ஸ் போட்டிருக்கோங்க, மறக்காமல் அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஷேப்பாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்படின்னு நல்லா இதை ஆற விட்டு எடுத்துருங்க. இதை மாதிரி சூப்பரான பெட்டி கடை பால்கோவா ரெடி ஆகிடும். இதை வந்து நான் உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்கிறேன்.
சப்போஸ் உங்களுக்கு இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா கூடவே உடச்சக்கடலை மாவை அரைச்சி சேர்த்துக்கோங்க, சூப்பராக வந்துடும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பெட்டிக்கடை பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
Laxmi's illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.